ஆஹ் எனக்கு நேற்று அந்த சாங் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சாங்கே வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெப்பாக அமைஞ்சிருக்கு. வெத்தலை வெத்தலைன்னு அந்த என்டர்டெயின்மெண்ட்டு செம்மையாக கொடுத்துருக்கீங்க. நீங்களும் மிருணாளினியும் செம்ம கலாட்டா பேராக இருக்கீங்க. அண்ட் அந்த பாட்டே ரொம்ப விநாயக் ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்கீங்க. நான் இந்த மாதிரி vijayantony சாரை பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக யூத்ஃபுல்லாக கலாட்டா பண்ணுற ஒரு ஹீரோவாக நாங்கள் பார்த்ததே இல்லை. எப்போ பார்த்தாலும் சீரியஸாகவே பார்த்துட்டோம். சீரியஸாக முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு என்ன சொல்கிறது இன்டென்ஸான ஒரு ஹீரோவை, ஒரு கலகலப்பான ஹீரோவா, ஒரு ஜாலியான ஹீரோவா, ரோமியோல ஒரு ரோமியோவா நீங்கள் படைச்சிருக்கீங்க. அதுக்கே வந்து விநாயக் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும். ஏன்னா அவரை இந்த மாதிரி பார்க்கணுன்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு சீரியஸான ஹீரோவா ரொம்ப இன்டென்ஸாக எமோஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப அதாவது ஃபேமிலி எமோஷன்ஸ் இல்லாமல் அதை தாண்டி ஒரு ரொமான்டிக் எமோஷனும் கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தீங்களே, அதுலேயே இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அண்டு அப்பா, உங்கள் அப்பா உங்களை பற்றி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நான் ஷூட்டிங் வந்தேன்ல, நான் பார்க்கும்போது ரெண்டு நாள் ஷூட்டிங் பார்த்தேன், அவர் கூடவே இருந்தார். நம்ம மாட்டீங்க, நான் ஷூட்டிங்கில் பார்க்கும்போது அவர் கூட இருந்தார், கோ டைரக்டராக அங்கேருந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தார். மகனை வந்து அந்த படைப்பில் உருவாக்கத்தில் நானும் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட இருந்து அந்த படைப்பு உருவாக்கத்தெல்லாம் இருந்திருக்கும்போது நான் பார்க்கும்போது நான் திடீர்னு யாருன்னு கேட்டேன், அவங்க அப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்பா அவங்க கோ டைரக்டராக இருக்காரு, கூட மகனுடைய படைப்பு எப்படி வந்துட்டு இருக்குன்னு பார்க்குறேன்னு சொன்னார் பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதெல்லாம் ஒரு ரேர் மூமெண்ட், கிடைக்காது நம்மளுக்கு. நம்ம அப்பா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துறது வீட்டில் பண்ணலாம், ஆனால் படைப்பு உருவாகிற இடத்துலயே ஒரு அப்பா கூட இருந்து மகனு கூட சப்போர்ட்டிவாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரான ஒரு இன்சிடென்ட். இந்த படத்தில் அது நடந்திருக்கு. சார், கண்டிப்பாக நீங்கள் படம் டைரக்ட் பண்ண முடியல, ஆனால் உங்கள் சன் மூலமாக நீங்கள் டைரக்ட் பண்ண தான் நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த படைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அமையும் போது அது உங்களுக்கான வெற்றியும் தான். வைத்தியநாதன் சார், உங்களுக்கான வெற்றியும் தான் நான் பார்க்குறேன். அண்ட் அந்த வெற்றி உங்களுக்கு விநாயக் கொண்டு வருவார். அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்து அவருடைய படைப்புகளில் உங்களுக்கான ட்ரிபியூட்டாக நிறைய வெற்றிகள் அவர் கொடுக்கணும்னு வாழ்த்துறேன்.